கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சகரியா ஒன்பது பனிரெண்டு. நம்பிக்கை உடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். ஆமேன். இங்கே சகரியா தீர்க்கதரிசி மூலமாய் ஆவியானவர் உரைக்கிற வார்த்தை திரும்புங்கள். எங்கே திரும்பணுமா? அரணுக்கு திரும்புங்கள். அரண் யாருன்னு சொன்னால் கர்த்தரே அந்த அரண். அதாவது கர்த்தரிடத்துல திரும்புங்க. கர்த்தரிடத்துல திரும்பும்போது என்ன கிடைக்குமா சொல்றாரு? ரெட்டிப்பான நன்மையை தருவேன்னு சொல்றார். அரணுக்கு, தேவனிடத்துல திரும்புபவர்களுக்கு ரெட்டிப்பான நன்மை தருவேன். என்றைக்கு தருவாராம்? நாளைக்கு அல்ல, அடுத்த மாதம் அல்ல, அடுத்த ஆண்டு அல்ல. அழகாக சொல்றார், இன்றைக்கே, டுடே, இன்றைக்கே தருவேன்னு சொல்றார். நம்முடைய ஆண்டவர் வாக்கு மாறாதவர், பொய்யுரையாதவர். ஆகவேதான் அவர் சொல்றார், நம்பிக்கையுடைய சிறைகளே. சிறைன்னு சொன்னால் ஏதோ ஒன்று கட்டுக்குள்ளே இருக்கிறோம். பாவ சிறை, சாத்தான் பிடி என்ற சிறை, வியாதி என்ற சிறை, வறுமை என்ற சிறை, பிரச்சனை என்ற சிறை, சமாதான குறைவு என்ற சிறை, போராட்டம் என்ற சிறை, இப்படி பல சிறைகளை நாம் பார்க்குறோம். அதுதான் அந்த சிறையில் இருக்கிற நம்பிக்கை உடைய சிறைகளே, கர்த்தர் மேல் நம்பிக்கையுடைய சிறைகளே சொல்லி அழைக்கிறார். ஆகவே நாம் கர்த்தரிடம் திரும்பும்போது இரட்டிப்பான நன்மை பெற்றுக்கொள்வோம். உதாரணத்துக்கு பார்க்கும்போது வேதத்தில் இளையகுமாரன் தன்னுடைய சொத்தெல்லாம் பிரிச்சுட்டு தூர தேசத்துக்கு போய் துன்மார்க்கமாய் வாழ்ந்தான். அவன் வறுமையான போது வேலை கிடைக்கல, கஷ்டப்படும் போது யோசிக்கிறான். வீட்டில் வேலைக்காரர் பூர்த்தியாக சாப்பிட்றாங்க, பசினால் சாகரன்னு சொல்லி அவன் மனம் திரும்பி வரான். வரும்போது தன் தகப்பனார் அவனை ஏற்றுக்கொண்டு அவனுக்கு சலகரணியாய் உபசரிக்கிறார். பாருங்க, அப்பா கிட்ட திரும்பி வந்ததுனால ஆசீர்வாதம். அதே போல் பரம தகப்பனாக ஏசப்பா கிட்ட நம்ம வரும்போது நமக்கு டபுள் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். இன்றைக்கே தருகிறார். நீ என்னைக்கு கீழ்ப்பற்றி அன்றைக்கே. ஆகவே அரணுக்கு திரும்புவோம், இரட்டிப்பான நன்மையை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். நேசிக்கு நல்ல தகப்பனே, இந்த நாள் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி, பூஸ்டான வார்த்தைக்கு நன்றி, எங்களை பலப்படுத்துகிற வார்த்தைக்கு நன்றி. அந்த வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் ருசித்து படித்து தியானம் பண்ணி ஒரு சொந்தமாய் கொள்ள கிருபை செய். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவில் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.